Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அருகே தேரழுந்தூரில் கம்ப ராமாயணம் எழுதிய கவி சக்கரவர்த்தி கம்பர் சிலைக்கு தமிழக ஆளுநர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரழுந்தூரில் கம்ப ராமாயணம் எழுதிய கவி சக்கரவர்த்தி கம்பர் பிறந்தார். இவர் வாழ்ந்த இடத்தின் அருகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொல்லியல் துறை ஆய்வு மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அவர் வாழ்ந்த இடம் கம்பர் மேடு என்ற பெயரில் தொல்லியல் துறை வசம் உள்ளது. இன்று திருச்சியிலிருந்து சாலை மார்க்கம் வழியாக தேரழுந்தூர் வந்த தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கம்பர்மேடு பகுதியில் தனது மனைவியுடன் சுற்றி பார்த்த தமிழக ஆளுநர் வைணவ திவ்ய தேசங்களில் பத்தாவது திவ்ய தேசமான தேரழுந்தூர் ஆமருவியப்பன் ஆலயத்தில் தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலயம் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கம்பர் மண்டபத்தில் அமைந்துள்ள கவி சக்கரவர்த்தி கம்பர் திருவுருவ சிலைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஆளுநர் வருகையை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.